கனடாவின் பல பகுதிகளில் கோடை வெப்பம் வாட்டி வதைத்து வருகிறது. குறிப்பாக ஒன்டாரியோவில் வெப்பத்தின் தாக்கம் உச்சத்தை அடைந்துள்ளது. ஆனால் இந்த சுட்டெரிக்கும் வெப்பத்தில் குளிரூட்டும் வசதி, அதாவது ஏசி இல்லாமல் தங்கள் சொந்த வீடுகளிலேயே அவதிப்படும் வாடகைதாரர்களின் நிலை என்ன, அவர்களின் பாதுகாப்புக்கு யார் பொறுப்பு, இது குறித்து ஒரு முக்கிய முன்னெடுப்பு தான் தற்போது ஒட்டாவாவிலிருந்து ஒலிக்க தொடங்கியுள்ளது. ஒட்டாவா சென்டர் பகுதியின் மாகாண நாடாளுமன்ற உறுப்பினரும் மாகாண என்டிபி கட்சியின் வீட்டு வசதி விமர்சகருமான கேத்ரின் மெக்கென்னி வாடகைதாரர்களை இந்த உச்சக்கட்ட வெப்பத்திலிருந்து பாதுகாக்க ஒரு உறுதியான தீர்வை முன்வைத்துள்ளார். வரவிருக்கும் இலையுதிர் காலத்தில் குயின்ஸ் பார்க்கில் நடைபெறவுள்ள சட்டமன்ற கூட்டத்தில் வாடகை குடியிருப்புகளின் அதிகபட்ச வெப்பநிலையை இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸாக நிர்ணயிக்க வேண்டும் என்ற ஒரு பிரேரணையை அவர் கொண்டு வர திட்டமிட்டுள்ளார். கிழக்கு ஒன்டாரியோவின் பெரும்பகுதி கடுமையான வெப்ப எச்சரிக்கையின் கீழ் தவித்துக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் இந்த அறிவிப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. இங்கு தினசரி வெப்பநிலை இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகி மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதித்துள்ளது. இந்த கோரிக்கை ஏன் இவ்வளவு அவசியம் என்று கேத்ரின் மெக்கென்னி கூறும்போது, பல வாடகைதாரர்கள் சுட்டெரிக்கும் வெப்பம் நிறைந்த தங்களின் வீடுகளில் சிக்கியுள்ளனர். பல நேரங்களில் அவர்களின் வீட்டு உரிமையாளர்கள் சொந்தமாக ஏர் கண்டிஷனிங் யூனிட்டுகளை பொருத்தக்கூட அனுமதி கொடுப்பது கிடையாது. அதனால் அவர்கள் பெரும் ஆபத்தில் உள்ளனர். உச்சகட்ட வெப்பத்தினால் ஒரு சில மக்கள் உயிரிழக்கவும் நேரிடும். இது ஒரு மறுக்க முடியாத உண்மை என்று கூறியுள்ளார். புள்ளி விவரங்களும் இதை உறுதி செய்கின்றன. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கனடா படி இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி இருபது வரையிலான காலகட்டத்தில் நாட்டின் பன்னிரண்டு பெரிய நகரங்களில் உச்சகட்ட வெப்ப நிகழ்வுகளால் வழக்கத்தை விட அறுநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட இறப்புகள் பதிவாகியுள்ளன. குறிப்பாக முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கைக்குழந்தைகள் வெப்ப அலைகளின் போது மிக மோசமாக பாதிக்கப்படுகிறார்கள். வருத்தத்துக்குரிய விடயம் என்னவென்றால், ஒன்டாரியோ மாகாணம் வெப்பம் தொடர்பான இறப்புகளின் எண்ணிக்கையை தனியாக கண்காணிப்பதே இல்லை. சட்டத்தில் என்னதான் பிரச்சனை? ஒன்டாரியோவின் தற்போதைய சட்டங்களின்படி வீட்டு உரிமையாளர்கள் வாடகைதாரர்களுக்கு ஏர் கண்டிஷனிங் வசதியை வழங்க வேண்டும் என்பது கட்டாயமில்லை. ஒருவேளை குத்தகை ஒப்பந்தத்தில் அனுமதி இருந்தால் மட்டுமே வாடகைதாரர் தனது சொந்த செலவில் ஏசி யூனிட்டை பொருத்திக் கொள்ளலாம். வீட்டு உரிமையாளர் இதற்கு முடியாது என்று கூறிவிட்டால் வாடகைதாரருக்கு இருக்கும் ஒரே ஒரு வழி வீட்டு உரிமையாளர் மற்றும் குத்தகைதாரர் வாரியத்திடம், அதாவது லேண்ட்லார்ட் அண்ட் டெனன்ட் போர்டிடம் முறையிட்டு நீண்ட காலம் காத்திருப்பதுதான். சுவாரஸ்யமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முற்போக்கு பழமைவாத அரசு, அதாவது ப்ரோக்ரசிவ் கன்சர்வேட்டிவ்ஸ் வந்து மசோதா நைன்டி செவன் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. அதில் அனைத்து வாடகைதாரர்களும் தங்களின் சொந்த போர்ட்டபிள் அல்லது ஜன்னல் வகை ஏர் கண்டிஷன்களை பொருத்திக் கொள்ள அனுமதிக்கு ஒரு விதி சேர்க்கப்பட்டிருந்தது. அந்த மசோதா அரசு ஒப்புதலையும் பெற்றது. ஆனால் ஏர் கண்டிஷனர் பற்றிய அந்த குறிப்பிட்ட பிரிவு மட்டும் இன்று வரை அரசால் பிரகடனப்படுத்தப்படவில்லை. முழு மசோதாவிலும் இந்த ஒரு விதி மட்டும் ஏன் இயற்றப்படவில்லை என்று மெக்கென்னி கேள்வி எழுப்புகிறார். இது குறித்து ஒன்டாரியோவின் வீட்டு வசதி அமைச்சர் அலுவலகத்தை தொடர்பு கொண்ட போது அவர்கள் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என்றும் இவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சட்ட போராட்டத்தில் ஷா ஷாட் போன்ற வாடிக்கைதாரர்களின் குரல் மிக முக்கியமானது. அவர் இந்த புதிய சட்டத்திற்கு ஆதரவாக ஒரு மனுவில் கையெழுத்திட்டுள்ளார். ஏசி வசதி இல்லாத அதிக வெளிச்சம் நுழையும் ஜன்னல்களை கொண்ட மூன்றாவது மாடி குடியிருப்பில் அவர் வசித்து வருகிறார். இந்த வெப்பத்தில் எனது சொந்த வீட்டிலேயே இருப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த மாத இறுதியில் ஒரு ஏசி யூனிட்டை வழங்குவதாக வீட்டு உரிமையாளர் வாக்குறுதி அளித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். அவர் மேலும் கூறும்போது, மற்ற வாடகைதாரர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த மனுவில் கையெழுத்திட்டேன். குடியிருப்பாளர்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கு வீட்டு உரிமையாளர்களை பொறுப்பேற்க செய்வது மிக மிக முக்கியம். வாடகைதாரர்களாகிய நாங்கள் வெறுமனே பணத்தை மட்டும் கொடுக்கவில்லை. நாங்கள் வசிக்கும் தங்குமிடம் உண்மையில் பாதுகாப்பான தங்குமிடமாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் உணர வேண்டும் என்கிறார் அழுத்தமாக. எனவே கேத்ரின் மெக்கனியின் இந்த புதிய முயற்சி வெறும் ஒரு சட்ட திருத்தம் மட்டுமல்ல, அது வாடகைதாரர்களின் அடிப்படை பாதுகாப்பு மற்றும் உரிமைக்கான ஒரு குரல். இந்த இலையுதிர் காலத்தில் குயின்ஸ் பார்க்கில் இந்த பிரேரணை விவாதத்திற்கு வரும்போது அது பல்லாயிரக்கணக்கான வாடகைதாரர்களின் வாழ்வில் நிம்மதியையும் பாதுகாப்பையும் கொண்டு வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.